வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சற்று முன்பு விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதியை அடித்து இழுத்துச் சென்ற அமலாக்கத்துறை, முதல்வர் ஸ்டாலின் பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். என்ன காரணம், எதற்காக உதயநிதியை அடித்து இழுத்துச் சென்ற அமலாக்கத்துறை, இதற்கான முழு காரணம் என்ன, இதை பற்றின முழுமையான வீடியோ தான் இதுவாக இருக்கும். அதற்கு முன்பு வீடியோ தொடர்ச்சியாக பார்ப்பதற்கு முன்பு நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. ஸோ மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கி என்ன அரசியல் News, இன்றைக்கி என்ன அரசியல் அப்டேட் அப்படின்றத. ஸோ அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்குற எல்லோரும் மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு சோகமான தகவல் அப்படின்னு கூட சொல்லலாம், ஒரு அதிர்ச்சியான தகவல் அப்படின்னு கூட சொல்லலாம். என்னப்பா சொல்கிற அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, அதுதான் உண்மை. சற்று முன்பு விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதியை வந்து அடித்து இழுத்து சென்ற அமலாக்கத்துறை என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அவருடைய கொச்சி பண்ணை வீட்டில் இருபத்தி ஐந்தாயிரம் கோடி பணம், கருப்பு பணங்கள் வந்து பதுக்கி பதுக்கி வைத்திருந்தது. அமலாக்கத்துறைக்கு வந்து ரகசிய தகவல் கிடைத்திருக்கு கிடைத்திருந்தது. இந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறை வந்து அதிரடியாக சோதனை நடத்தினர். இந்த சோதனையில் வந்து இருபத்தி ஐந்தாயிரம் கோடிக்கும் மேற்பட்ட கருப்பு பணங்கள் வந்து சிக்கியிருக்கிறது. இதையும் முடக்கியிருக்காங்க. ஸோ இதனால் சர சரமாரியாக இந்த இருபத்தி ஐந்தாயிரம் கோடி எங்கிருந்து வந்தது, யார் கொடுத்தது, யாருடைய பணம் அப்படின்ற சரமாரியாக அமலாக்கத்துறை வந்து கேள்வி மேலே கேள்வி வந்து உதயநிதியிடம் கேட்க, அவர் வந்து திக்குமுக்கா பதில் சொல்ல அமலாக்கத்துறை வந்து அதிரடியாக அடித்து இழுத்து சென்றிருக்கின்றனர். இதனால் முதல்வர் ஸ்டாலின் வந்து பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். ஸோ இந்த மாதிரி ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, திமுகவில் வந்து முக்கிய பொறுப்பில் இருக்க முக்கிய புள்ளிகள் எல்லாருமே ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு சர்ச்சைகளை சிக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து புள்ளியார் சொல்லி போட்டு ஆரம்பித்தது வந்து செந்தில் பாலாஜி தான். அவர் வந்து முந்நூறு கோடியில் ஒரு வீடு கட்டிகிட்டு இருந்தார். அதை வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறை ரெய்டு பண்ணி பல்வேறு கோடி பணங்கள் எடுத்து அவரை வந்து புழல் சிறையில் அடைச்சாங்க. அதுக்கடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு அமைச்சர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெய்டு நடத்தியிருந்தாங்க அமலாக்கத்துறையை வந்து பார்த்திங்கன்னா. அடுத்ததாக ஜெகத் ரட்சகன், ஏவா வேலு, ஸோ இந்த மாதிரி முக்கிய பொறுப்பில் இருக்க முக்கிய புள்ளிகள் எல்லாருமே பார்த்திங்கன்னா ரெய்டு நடத்தி பல்வேறு சர்ச்சையில் சிக்கிட்டு வந்துட்டு இருக்கும் நிலையில் அந்த வரிசையில் இப்போது தற்போது விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதியை வந்து அமலாக்கத்துறை வந்து சோதனை மேற்கொண்டிருக்காங்க. தற்போது இருபத்தி ஐந்தாயிரம் கோடி வந்து சிக்கியிருக்கிறது. இந்த இருபத்தி ஐந்தாயிரம் கோடியும் அபேஸ் ஆயிரு முழக்கிட்டாங்க, முடக்கி விட்டார்கள். இதனால் முதல்வர் ஸ்டாலின் வந்து பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். இதுதான் இந்த வீடியோவில் நம்ம அப்டேட்டாக கொடுக்கறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் திமுக வந்து ஆட்சியை வந்து களைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதையுமே அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம சேனல் இணைஞ்சிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.